வணக்கம், குருவே சரணம். உங்களால் பணம் சேமிக்கவே முடியலையா? நீங்கள் பணம் சேர்த்து வைக்கணுமா? கண்டிப்பாக முடியும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள நோட்டை எடுத்து வச்சுங்க. லானான்னு போட்டுங்க லக்னம். அதுலேருந்து 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 8ஆம் பாவம், 11ஆம் பாவத்தை பாருங்கள். அந்த பாவத்தில் உள்ள கிரகங்களை பாருங்கள். அதே மாதிரி சந்திரன் என்ற இடத்திலிருந்து 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 8ஆம் பாவம், 11ஆம் பாவத்தை பாருங்கள். அந்த பாவத்தில் உள்ள கிரகத்தை பாருங்கள். அதேபோல் சூரியன் என்ற இடத்திலிருந்து 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 8ஆம் பாவம், 11ஆம் பாவம் எடுத்து பாருங்கள். நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்கள் அதில் உள்ளது. உங்கள் அருகில் உள்ள திறன்மிகு ஜோதிடரிடம் காட்டி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்படலாம். கண்டிப்பாக உங்களால் பணம் சேமிக்க முடியும். அதற்கான சூட்சுமங்கள் அனைத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ளது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டும் வெளிவந்து உங்களால் ஜெயிக்க முடியும். உங்கள் ஜாதகத்தை சரியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. ஆன்மீக ஆசான் பண்டிட் MGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். வாழ்த்துக்கள்.